அகமட் சரீப் எழுதிய பூவொன்று புயலானது நாடகம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் GINTOTA Creations தயாரிப்பில் பகுதி பகுதியாக. அதன்படி இன்று.
ஹாஜி, எல்லாம் போட்டுட்டு தேங்காய் 50 காய் இருக்கு.
காய்ந்ததா?
எல்லாமே ஒவ்வொன்னா சொட்டி பார்த்திருக்கிறது ஹாஜி.
என்னமோ உண்ட தோட்டத்திலிருந்து இறக்கினது போல சொல்லுறியே முபா.
இந்த பாருங்க ஹாஜி, நான் இறக்குறது கள்ள தேங்காயா இருந்தாலும் நான் தொழில நேர்மையானவன். எலச காஞ்சதுன்னு சொல்ல மாட்டேன், காஞ்சதை எலசுன்னு சொல்ல மாட்டேன்.
ஹலிமா, ஹலிமா.
ஏ ஹாஜி, ஹலிமா தடை கேட்கணும். போன பயணம் தந்த தேங்காய் எப்போ முடிஞ்சிருக்கும். எவன் எவன் மரத்துல எப்ப எப்ப காய் காயுது என்பதை முறை வச்சு கணக்கு பார்த்திருப்பதை போலவே இவங்க இவங்க வீட்டுக்குள்ள எத்தனை எத்தனை காய் முடியும் என்பதையும் சரியாவே கணக்கு வச்சிருக்கான் எந்த முபா.
கூப்பிட்டீங்களா?
முபா தேங்காய் கொண்டு வந்திருக்கான். எண்ணி பார்த்து அசீமா கிட்ட காசை வாங்கி கொடு. முபா, பின்னால கொண்டு போய் வை.
பாண்டி, நாங்க ஸ்கூல் போறோம்.
அந்த பிசாசு கூட்டம் வரலையா?
நாங்க வராமல் இருப்போமா? பிசாசுகள் எல்லாம் சேர்ந்து வந்துட்டோம்.
இந்த முவாத் ஹாஜியோட வேன் உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் வேன் போல. அருஸ், ஞாபகம் இருக்கா? போற வழியில் அம்மானுக்கு கலர் பொட்டியல் வாங்கி கொடு.
சரி வாப்பா.
என்ன பாப்பா இது? அவர்கள் கொண்டு வர கொண்டு வர எல்லாத்தையுமே வாங்குறீங்க. யாரோட மரத்தால பித்திக்கிட்டு வராங்களோ, யாரோட தூக்கிக்கிட்டு வராங்களோ யோசிக்க மாட்டீங்களா நீங்க?
அசீமா, அவங்க கொண்டு வரதுல நாங்க விலை போட்டு வாங்கிக்க இல்லையென்றா எங்க மரங்களையும் கண்ணு வச்சிருவானுங்க. மாடு ஆடு கோழி என்னும் எங்களதுகளையும் கையை வைக்க தொடங்கிடுவாங்க.
அப்படின்னாலும் பாப்பா, ஹராம் ஹலாலனும் மென் இருக்கில்ல.
அசீமா, அச்சடித்த நோட்டுல அப்படி அப்படி எதையும் பிரிச்சு அடிக்கில்ல. இதையெல்லாம் பிரிச்சு பிரிச்சு அறிந்து கொள்ளும் அளவுக்கு உனக்கு வயசும் ஆகல. அதனால எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு நீ அவசரப்படாதே. போ, போய் தேங்காயில கணக்குக்கு காசை கொடு. கிளைக்கு இறக்க முறைச்சிட்டா பறக்க தொடங்குமா. கொஞ்சம் கால் உயர்ந்ததோட அசீமாவை சிந்திக்க தொடங்கிட்டா போல. அதான் கேள்வி மேல கேள்வியா வருது.
தேங்காய எண்ணி போட்டுட்டேன், காசையும் எண்ணி எடுத்துட்டேன். வரட்டா?
ஏன் அவசரம்?
அவசரம்தான். இல்லேண்டா 5000 6000 என்று விற்கக்கூடிய தேங்காய உங்களுக்கு 3000க்கு தருவேனா?
கொண்டு வந்த உடனே அள்ளி கொட்டி கொண்டு காசை அள்ளி வீசுறோமே, அதை யோசிங்கப்பா. இப்ப ஐட்டம் எவ்வளவு போகுது?
காது சுரண்டியால அளந்தா போல கொஞ்சம் 3000 கிட்ட ஆகுது ஹாஜி. பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல, வாரு.